Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, முத்து வந்து கார் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டு இருக்காரு அவர் ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசிக்கிட்டு. அந்த இடத்துல பேசிக்கிட்டே இருக்கும்போது அவங்க அண்ணனை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது மாதிரி அவங்க மாமனாரை வந்து 15 லட்ச ரூபா பணம் அனுப்புனாராம், அதை ஜெயிலுக்குள்ளேருந்து அனுப்புனான்னு போய் சொல்லிக்கிட்டு இருக்கான், ஏது அந்த பணம்னு தெரில. ஆனால் வந்து மீனா என்ன சொல்கிறா, இதெல்லாம் நீ ஏன் அதை பற்றிலாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்க, கம்முன்னு விடுங்கன்னு சொல்லி என்ன திட்டிகிட்டு இருக்கா, இந்த பணம் அவன்கிட்ட எப்படி வந்துச்சுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசிகிட்டு இருக்காரு. அவர் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்துக்கிட்டு செல்வம்லாம் இருக்கார்ல அவர்கிட்ட. அப்போ அந்த பக்கம் ஒரு சாமியார் வராரு. அந்த சாமியார் வந்துட்டு வந்த உடனே முத்து என்ன பண்ணுறாரு, 10 ரூபா காசை எடுத்து இந்தாங்க டீ சாப்பிட்டு போங்கன்னு கொடுக்குறாரு. அதெல்லாம் எனக்கு பணமெல்லாம் வேணாங்கிறாரு. அப்புறமே உனக்கு வந்துட்டு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உன் கையை ஒரு ஜோசியம் சொல்கிறேன் உனக்குன்னு சொல்கிறாரு. இவர் முத்து சொல்கிறாரு, நான் அதிலலாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது, அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் உன் கையை காட்டு, கைரேகையை பார்த்து சொல்கிறேங்கிறாரு. உடனே வந்துட்டு அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், எனக்கு வேணாம், நடக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாக்கா அப்புறம் என்ன இருக்குது வாழ்க்கையில் சுவாரஸ்யம், வேணாங்கிறார். பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் என்ன பண்ணுறாரு, கையை காட்டுப்பா என்ன தான் சொல்கிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோடனே முத்துவோட கையை பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, உனக்கு வந்துட்டு அமோகமான எதிர்காலம் இருக்குது, உனக்கு உன்னை கட்டிக்கிட்ட வந்து நீ கல்யாணம் பண்ணியிருக்க உன் ஒய்ஃபால் வந்துட்டு உனக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, உன் வாய் தான் உனக்கு எதிரி, இன்றைக்கி வந்து உனக்கு வந்துட்டு ஊரே உன்னை பார்த்து திட்டுற அளவுக்கு ஒரு சம்பவம் நடக்க போகுது, இன்றைக்கி வந்துட்டு நீ வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும், உனக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதெல்லாம் எதுவும் நடந்தாலும் நடந்துட்டு போட்டும், பிரச்சனையை தோளில் போட்டு சுற்றிக்கிட்டு இருக்க ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அப்புறம் காசு கொடுத்து அனுப்பிடுறாரு, அவர் போயிடுறாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, எப்பா ஏதோ சொல்கிறாரு, இன்றைக்கி ஒரு நாளைக்கு நீ வீட்டில் போய் கம்முன்னு படுத்து தூங்குப்பா, நீ வந்துட்டு இன்றைக்கி ஒரு நாள் சமாளிச்சிடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் சொல்கிறாரு, முத்து, பிரச்சனைங்கிறது எந்த இடத்துல வேணாலும் வரும், அதனால் அதை பற்றிலாம் நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தோன்னே அந்த கட்சி தலைவர் ஒருத்தர் இருக்கார்ல, ஏரியாவில் 500 மாலை கட்டி கொடுத்தாங்கல்ல இவங்க, அவர் கால் பண்ணுறாரு. கால் பண்ணி முத்து எங்கேப்பா இருக்க அப்படின்னோடனே, இங்கே தான் டாக்ஸி ஸ்டாண்டில் இருக்கேன் அப்படின்னா, உடனே வாப்பா என்னை பார்க்க வா, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டு இவர் உடனே போகிறாரு. அங்கே போனோடனே அவர் வந்துட்டு ஒருத்தர் அறிமுகப்படுத்துகிறாரு. அவர் ஆந்திராவிலேருந்து வந்திருக்காராம், அவர் ஒரு கட்சி தலைவராம். அவர் வந்து என் ஃப்ரெண்டு வந்திருக்காரு, அவர் வந்து இந்த ஊரில் வந்து ஒரு கார் ஒன்று வாங்கணும், அவர் ஃபேமிலிக்காக ஒரு கார் வாங்கணும்னு சொல்லிகிட்டு இருக்காரு, அதனால் வந்துட்டு செகண்ட்ஸில் வந்துட்டு வாங்குறேன்னு சொல்லிகிட்டு இருக்காரு, அவருக்கு ஒரு நல்ல காராக நம்ம வந்துட்டு வாங்கி கொடுக்கணும், உனக்கு தான் காரை பற்றி நல்லா தெரியும்ல, அதனால் உன்னை கூட்டு போகலான்னு தான் வர சொன்னேன் அப்படி சொன்னோன்னே சரி சொல்லிவிட்டு முத்து சொல்கிறாரு, சரி எனக்கு தெரியும், நான் கூட அந்த இடத்துல தான் கார் வாங்கினேன், ஒரு நல்ல கார் கம்பெனி ஒன்று இருக்குது, செகண்ட்ஸில் உள்ள கார்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சரி அங்கே போகலான்னு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம மனோஜ் என்ன பண்ணுறாரு, அதே கார் கம்பெனிக்கு போயிருக்காரு அவர். மனோஜ் போயிட்டு கார் வாங்குறதுக்கு சுற்றி சுற்றி எல்லா காரையும் பார்க்குறாரு. ஒரு காரும் பிடிக்கல. ஒரே ஒரு காரை மட்டும் ஓகே பண்ணுறாரு. அந்த கார் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காரை நான் இன்றைக்கி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபா நான் அட்வான்ஸ் கொடுத்துட்றேன், பாக்கியை லோன் போட்டுக்கிறேன்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிவிட்டு அவரும் இந்த கார் கம்பெனியில் இருப்பார்ல ஓனர், அவரும் சரி ஓகே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, இருங்க என் ஒய்ஃபையும் வர சொல்லி காரை பார்த்துட்றேன், அதுக்கப்புறம் நான் வந்து பணம் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சொல்லிவிட்டு ரோகிணிக்கு கால் பண்ணுறாரு. ரோகிணியும் அங்கே வராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கட்சி ஆஃபீஸ்லேருந்து இவங்க எல்லாம் அந்த இவங்க இருக்காங்கல்ல, இப்போ முத்து வந்துட்டு அந்த கட்சி தலைவர் தொண்டர் எல்லாம் வராங்க. எல்லோரும் இவங்கெல்லாம் கார் பார்க்குறதுக்கு இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரோஹிணியும் ஒரு பக்கம் வந்துட்டாங்க அதே இடத்துக்கு. இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம மீனாவோட அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அவங்க வந்துட்டு இருமிக்கிட்டே பூ கட்டிக்கிட்டு இருக்காங்க, மாலை கட்டிக்கிட்டு இருக்காங்க. சீதா வந்து வீட்டிலேருந்து கஞ்சி போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. உட்காந்து நீ ரெஸ்ட் எடுமா நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. நீயே எவ்வளோ வேலை தான் பார்ப்ப, பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவங்க நின்றுக்கிட்டே மாலை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு மீனா போகிறாங்க. மீனா போனோடனே ஏம்மா உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சீதா ஃபோன் பண்ணா, நான் என்கிட்ட சொல்லியிருந்தா நானே உனக்கு மாலை கட்டி கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு. பரவாயில்ல இருக்கட்டும், 2-3 நாளைக்கு நிறைய கல்யாண ஆர்டர்லாம் இருக்குது, நான் உட்காந்துட்டாக்கா என்ன பண்ண முடியும், அதனால தான் நான் பரவாயில்ல உடம்பு லைட்டாக தான் உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கும் போயிட்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சிட்டி இருக்கார்ல, நம்ம சத்யாவோட ஃப்ரெண்டு சத்யாவும் சிட்டியும் பைக்கில் வராங்க. பைக்கில் வந்து அவங்க அம்மாகிட்ட ஏதோ கேட்குறதுக்கு இவர் வராரு சத்யா. அந்த இடத்துல இவங்க சிட்டியை பார்த்துட்றாங்க. நேராக மீனா போய் சண்டை போடுறாங்க. சிட்டியை கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. உனக்கு அறிவு இல்லையா, எத்தனை வாட்டி சொல்கிறது இவன் கூட சேர்ந்து சுத்தாதேன்னு, உன் வயசுன்னா இவன் வயசுன்னா, அவனை படிக்க விடாமல் எப்போ பார்த்தாலும் அவன் கூடவே சேர்ந்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சிட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. அப்போ வந்துட்டு சத்யா வந்து ரொம்ப கோவப்படுறாரு. அவன் என் ஃப்ரெண்டு, அவனை பற்றி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு அறிவு இல்லையாடா, அம்மா உடம்பு சரியில்லாதோட மாலை கட்டிக்கிட்டு இருக்காங்க, உன்னை நல்லா படிக்க வைக்கணும்னு தானே அம்மா இவ்வளோ அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, நீ காலேஜ் போகாமல் இவன் கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்க, இந்த பொறுக்கி கூட சேர்ந்து நீ சுற்றினாக்கா நீ இங்கேருந்து உருப்பிடுவேன்னு சொல்லி மீனா ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. அவன் சரியான குடிகாரன், குடிச்சிட்டு ஊரில் வட்டி விட்டுக்கிட்டு இருக்கான், அவன் கூட உனக்கு என்னடா காலேஜ் படிக்கிற உனக்கு அவன் கூட என்னடா பழக்கம் வேண்டி கிடக்கு, ஏற்கனவே மாமா உன்னை அடிச்சாரே அறிவு இல்லையா, இப்போ நீ மறுபடியும் இவன் கூட சேர்ந்துருக்கிறது தெரிஞ்சிச்சுனாக்கா இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுவார் அப்படின்னு சொல்லி மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவும் திட்டுறாங்க, சீதாவும் திட்டுறாங்க. ஆனால் சத்யா வந்துட்டு அவன் என் ஃப்ரெண்டை பற்றி ஏதாவது பேசுனீங்கன்னா கோவம் வந்துடும் எனக்கு அப்படின்னு மிரட்டுறாரு, மீனாவையே திட்டுறாரு அவங்க தம்பி சத்யா இருக்கார்ல அவர். அதுக்கிட்டே என்னன்னாக்கா, குடிகாரனை பற்றி இவ்வளோ தப்பாக பேசுகிறீங்களே, உங்கள் புருஷனும் குடிகாரர் தானே அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார் சிட்டி. என் புருஷன் குடித்தாலும் குடும்பத்தை பார்க்குறாரு, உன்ன மாதிரி ஒன்றும் குடிச்சிட்டு பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டலன்னு சொல்லி மீனா வந்து டென்ஷனாக பேசுகிறாங்க. அதோட அவர் விட்டுட்டு கிளம்பிடுறாரு.
சிட்டி வந்து சரிடா நீ இங்கே இருடா நான் போகிறேன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இப்போ இதோட இங்கே இருக்கா, இந்த பக்கம் என்னன்னாக்கா கார் ஷோரூமுக்கு வந்திருக்காங்க எல்லோரும். வந்து காரை சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. மனோஜ் ஒரு கார் ஓகே பண்ணி வச்சுருக்காரு பாருங்க, அந்த காரை தான் அந்த தலைவருக்கு பிடிச்சிருது. அந்த தலைவர் என்னென்னா இந்த காரை ஓகே பண்ணிடலான்னு சொன்னோன்னா இந்த காரு வாங்கிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, ஏற்கனவே ஒருத்தர் ஒரு பிஸ்னஸ் மேன் வந்துட்டு ஒரு இதை வந்துட்டு அவர் பெரிய தொழிலதிபர் இந்த காரை ஓகே பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஓகே பண்ணியிருக்காரா அப்படின்னா ஆமாம் அவர் வந்திருக்காரு, அட்வான்ஸ் எதாவது கொடுத்துருக்காங்களான்னா இன்னும் கொடுக்கல, ஆனால் பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு, அந்த காரை ஓகே பண்ணிட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் இல்லை, தலைவருக்கு இந்த காரை தான் பிடிச்சிருக்கு, இந்த காரை அவருக்கே வாங்கி கொடுங்க, அவர் ஆந்திராலேருந்து இங்கே வந்திருக்காரு நம்மளை நம்பி அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அது எப்படிப்பா அவர்கிட்ட பேசணுமேப்பா, அவர் ஓகே பண்ணதை நான் என்ன பண்ண முடியுங்கிறாரு. நான் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறாரு. உள்ளே போய் பார்த்தா மனோஜ் ரோஹிணி இருக்காங்க. மனோஜ் ரோஹிணியை பார்த்தோன்னா இவங்க தான் பிஸ்னஸ் மேனா, இவர் தான் தொழிலதிபரா அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக பேசுகிறாரு நம்ம முத்து. ரோஹிணிக்கு கோவம் வந்துடுது. ஏன் முத்து உங்களுக்கு வந்துட்டு பேசிக் அறிவே கிடையாதா, வெளியில் வந்து கூட உங்கள் அண்ணனை அப்படி அசிங்கப்படுத்தி பேசுகிறீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. உங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து என்ன சொல்கிறாரு, அவங்க வேறு காரை பார்த்துக்குவாங்க, தலைவருக்கு அந்த காரை பிடிச்சிருச்சு, அதனால் வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிறாரு. இல்லைப்பா இவங்க ஓகே பண்ணிட்டாங்களா என்ன பண்ணுறதுன்னு தெரிலையே. என்னொன்னே இவங்க 1 லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டு லோன் தானே போட போகிறாங்க, தலைவர் மொத்த காசையும் கொடுத்துருவாரு, உனக்கு கமிஷனும் கிடைக்கும், தேவையில்லாமல் இதுக்கு இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காத, இவனுக்கு காரை கொடுத்தீன்னா இவன் வந்துட்டு முழு பணத்தையும் கட்ட மாட்டான், அவன் காரை தூக்கிட்டு ஓடிடுவான் அப்படின்ட்டு கேவலமாக பேசுகிறாரு. ரோஹிணிக்கு ரொம்ப கடுப்பாகுது. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வேறு காரை நீங்கள் பார்த்துங்க, முத்து வந்து எனக்கு ரொம்ப நாளாக பழக்கம், முத்து சொல்கிற ஆளுக்கே நான் காரை கொடுக்குறேன்னு அவர் கார் ஷோரூமில் இருப்பார்ல அவர் சொல்கிறாரு. உடனே ரோஹிணிக்கு கோவம் வந்துடுது. நீங்கள் வாங்க மனோஜ், காரும் வேணாம் ஒன்றும் வேணான்னு போயிடுறாங்க. இப்போ முத்து என்ன பண்ணுறாரு, இவங்களுக்கு இந்த தலைவருக்கு காரை வாங்கி கொடுக்கறதுக்கு பேசி ஈசி பணமெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ வந்துட்டு மனோஜ் முறைச்சி பார்த்துட்டு போயிட்டார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தலைவர் சொல்கிறாரு, நல்ல ஆந்திராவிலேருந்து வந்தார் என் ஃப்ரெண்டு, அவருக்கு நல்ல விதமான காரு பேசி முடித்து கொடுத்துட்டேன் முத்து, இன்றைக்கி வந்து அந்த கார் வாங்கினதுக்காக ஒரு ட்ரீட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாரில் போய் உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. முத்து வந்து அவங்க தலைவர்களுக்கெல்லாம் பாட்டிலில் உடச்சி ஊற்றி கொடுத்துட்ருக்காரு. அவரும் உட்காந்து குடிக்கிறாரு. இதை வந்து நம்ம சிட்டி இருக்கார் பாருங்க, சிட்டி அவர் ஃப்ரெண்டு கூட உட்காந்துட்டு ஃபோட்டோ எடுத்துறாரு, வீடியோ எடுக்கிறாரு. நம்ம முத்து குடிக்கிறது, சாராயம் உடச்சி ஊற்றுறது எல்லாத்தையும். அவர் ஃப்ரெண்டு கேட்குறாரு, இதை வச்சு என்னப்பா பண்ண போகிற, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, அவன் பொண்டாட்டி ரொம்ப துமுறாக பேசுகிறா, இவனுக்கும் ரொம்ப துமுறு அதிகம், அதனால் வந்து என்ன போடுற, இதை நெட்டில் வந்து இந்த வீடியோவை அனுப்பிடு. என்ன போடுறேன்னா, பட்ட பகலில் ஒரு கார் டிரைவரு இதை மாதிரி குடிச்சிட்டு இருக்காரு, இதை மாதிரி குடிகாரு வச்சுருக்க கார்லெல்லாம் ஏறாதீங்க, இவன் பகலில் கூட இப்படி தான் குடிச்சிட்டு இருப்பான், இவன் கார்லேயே ஏறாதீங்கன்னு சொல்லி போட்டுட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் இவனுக்கு சுத்தமாக இவன் கார் சவாரியாக யாருக்கும் போக முடியாது. அந்த மீனா பேசின பேச்சுக்கு இதுதான் தண்டனை அப்படின்னு சொல்லி அந்த சிட்டி சொல்கிறாரு. இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசையை. ஆனால் இந்த இடத்துல நான் முத்துவை தான் குறை சொல்லுவேன். முத்து மேலே தப்பு. ஆயிரம் தான் தலைவராக இருக்கட்டும், அவராக இருக்கட்டும், இவராக இருக்கட்டும், நம்ம அண்ணன் தம்பிங்களை விட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம வீட்டில் ஆயிரம் சண்டை அடிச்சுக்கலாம், பிறண்டுக்கலாம், என்ன வேணாலும் பேசிக்கலாம். வெளியில் வந்துட்டு அண்ணன்னா அண்ணன்னா அந்த மரியாதை இருக்கணும். 4 பேருக்கு எதுக்க வந்து அந்த மட்டமாக பேசக்கூடாது. அது ரோஹிணிக்கு கோவம் வருது, நார்மலான விஷயம். நீ சாதாரணமாக வீட்டில் சண்டை போட்டுக்கிறது வேறு. இப்போ வெளியில் வந்து இப்போ மனோஜ் அந்த காரை வாங்கியிருக்காரு, இவர் தம்பிக்கார் தானே, அவங்க எந்த காசுலேயோ வாங்கிட்டு போகிறாங்கங்க. அவர் காசில் வாங்குறாரு, யாரோ அனுப்புன காசில் அவர் வாங்குறாரு. காரு வந்து நம்ம அண்ணன் வாங்கிட்டான், அந்த காரை போய் இவங்க கேட்குறாங்களே, தப்பு தானே. அது அந்த காரை போயிட்டு நீ வேறு வாங்கிக்க, இது தலைவருக்கு அந்த கார் பிடிச்சிருச்சுன்னு சொல்கிறது தப்பு தானே. அதே முத்து அந்த காரை ஓகே பண்ணியிருக்காரு, வேறு ஒரு தலைவர் வந்து எனக்கு அந்த கார் வேணும்னு கேட்டால் கொடுப்பாரா? நமக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா? அது தப்பு தானே. அது குடும்பத்தை ஆளுங்கள்ட்டையே அவர் வந்து இப்படி பண்ணலாமா? அதுக்கு தான் பிரச்சனையில் மாட்ட போகிறாரு இப்போ. ஆனால் முத்து வந்து சில சமயங்களில் வந்து முத்து பேசுகிறது கரெக்டாக இருக்கும், சில சமயங்களில் வந்து முத்து பேசுகிறது கொஞ்சம் ஓவராக இருக்கும். அது தப்பு. அது பேசுகிறது வந்து நம்ம அண்ணன் தம்பி, நம்ம அண்ணன் வந்து வாங்கியிருக்கான், அவனுக்கு பிடிச்சிருக்கு, அவன் ஏதோ பழைய பழைய கார் தானே வாங்க போகிறாரு, என்ன 3 லட்சம் இருக்கும், 5 லட்சம் இருக்கும், அதான் அவன் பிடிச்சிருக்கு, அவன் வாங்க போகிறான். சரி தலைவரை அவங்க பேசி பார்த்தோம் வாங்க முடியல, அவங்க வந்து வேறு கார் நீங்கள் பாருங்கன்னா முடிஞ்சு போச்சு. என்றைக்கு இருந்தாலும் அண்ணன் தம்பி தானே கூட நிற்க போகிறாங்க, தலைவருங்க வந்து கூட நிற்க போகிறாங்களா? அதை மாதிரி தான் முத்து இன்றைக்கி பண்ணது. கரெக்டாக அந்த ஜோசியக்காரர் சொன்னது இன்றைக்கி கரெக்டாக நடக்க போகுது. இவர் சிட்டி என்ன பண்ணுறாரு, கரெக்டாக வீடியோ எடுத்து போட போகிறாரு. முத்து வண்டியில் இனிமேல் யாருமே சவாரிக்கு ஏற முடியாத அளவுக்கு தான் ஆக போகுது போல் இருக்குது. ஆனால் இங்கே மீனாவோட தம்பி இருக்கார் சத்யா, அவர் பண்ணுறது ரொம்ப ஓவர். அங்கே அப்பாக்காரு செத்து போனார். இவர் திருடுனதுனால தான் அவங்க அப்பாவும் செத்தார். அடுத்து அவங்க அம்மா பாவம், அவங்க உடம்பு முடியாதோட மாலை கட்டிக்கிட்டு கிடக்குறாங்க பூக்கடையில் நின்றுக்கிட்டு. அவங்க தங்கச்சி படிச்சுக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு மாலை கட்டிக்கிட்டு இருக்கு. இவங்க மீனா பாவம் வேறு வழி இல்லாமல் அவங்க அப்பா செத்து போனோன்னே வேறு வழி இல்லாமல் அண்ணாமலை வந்து அந்த வீட்டு மருமகளாக கொண்டு போய் இப்போ வரைக்கும் அவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த வீட்டில் மொத்த வேலையும் அவங்க தான் பார்க்குறாங்க, கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த சத்யா அதை பற்றி கொஞ்சம் கூட கவலை கிடையாது, கொஞ்சம் கூட குடும்ப பொறுப்பே கிடையாது. அந்த தேவையில்லாமல் அந்த சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு ஏற்கனவே பிரச்சனையாகி கை உடஞ்சி போய் உட்காந்துருக்காரு. திரும்பவும் இப்போ அவர் கூட சேர்ந்துக்கிட்டு இருக்காரு. அப்போது என்ன பண்ணுறது?
இதில் திருந்த வேண்டியது யார்? சத்யா தான் திருந்த வேண்டிய ஆள். முத்து ஜோசியக்காரர் சொன்ன மாதிரி வாயை கண்ட்ரோல் பண்ணணும். வாயை கண்ட்ரோல் பண்ணாமல் இருக்கிறதுனால அவருக்கு பிரச்சனைகள் தேடி வருது. இன்றைக்கி வசமாக மாட்டினாரா? இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசை. பார்க்கலாம் என்ன நடக்குது அடுத்து அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு தான் தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாதுன்னு சொல்கிறது. யாருக்கும் முன்ஜாமீன் போடுறது, தெரியாதவங்களுக்கு போய் சாட்சி கையெழுத்து போடுறது, இது எல்லாமே முத்து பண்ணுறாரு. ஜீவாவுக்கு அன்றைக்கி டக்குன்னு ஜீவா யாருன்னே தெரியாது, சவாரி தான் வந்தாங்க, அவங்களுக்கு சாட்சி கையெழுத்து போடுறாரு. தேவையில்லாத விஷயங்களெல்லாம் முத்து நிறையா பண்ணுறாரு. அதுக்கு தான் இப்போ வசமாக வந்து சிட்டி வந்து வீடியோ எடுத்து நெட்டில் போட போகிறாரு. பார்க்கலாம் அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறாருன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா முத்து இன்றைக்கி பண்ணது கரெக்டாக தப்பா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.